செயல்படுமா?
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் சொல்லி நான் சொல்லி கிட்டத்தட்ட மூணு நாலு மாதம் முன்னாடி சொல்லிட்டேன். ஆறு மாதம் இருக்குமா? சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடியே நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இலக்காக வைத்து கூட பயணிக்க வேண்டும் சொல்லிவிட்டேன். இன்றைக்கி விஜய் அவர்கள் கட்சியை துவங்கியிருக்கிறார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்டு இங்கே உட்காரும் போது தான் சொன்னாங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மட்டும் நான் சொல்ல முடியும் தற்சமயம். அனைவருக்கும் வணக்கம். இன்று சமத்துவ மக்கள் கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களும் பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர்களும் உயர்மட்ட குழுவும் சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டம். இந்த ஆலோசனை எதுக்குன்னா, ஏற்கனவே அறிவித்தபடி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நாம் சந்திக்க சந்திக்க வேண்டும், பாராளுமன்றத்தை பற்றி நமது கருத்து என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. எனக்கு முழு அதிகாரம் தந்திருக்கிறார்கள் முடிவெடுப்பதற்கு. அந்த கூட்டணி குறித்து கூட்டணி சேருகிறோமா இல்லையா, இந்த பாராளுமன்றத்தில் நமது நிலைப்பாடு என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக இந்த ஆலோசனை கூட்டத்தில் வருகை தந்த அனைவருக்கும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை பற்றி தான் பேசியிருக்காங்க. நான் இன்னொரு பதினைஞ்சு நாளில் மீண்டும் உயர்மட்ட குழுவை தனிப்பட்ட முறையில் அழைத்து அந்த முடிவை தெரிவிப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிர்வாகிகள்லாம் என்ன சொல்றாங்க சார்? இல்ல உங்க அவங்களுடைய கருத்து
நிர்வாகிகள் அவங்க கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அது வந்து உயர்மட்ட குழுவில் அந்த கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு அவங்க கருத்தை தனிப்பட்ட முறையில் நான் என்றைக்குமே அவங்கள ஃபோன் பண்ணி கேட்பேன். நீங்கள் அங்கே ஒன்று பேசுனீங்க, இதுதான் அவங்க உறுதியாக நீங்கள் வந்து முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்பேன். அந்த முடிவுக்கு ஏற்ப உயர்மட்ட குழு அதை பதிவு செய்து நாங்கள் என்ன முடிவு எடுக்கலாம்னு சொல்லி எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி நான் அந்த முடிவை எடுப்பேன்.
நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். கூட்டணி இருக்கணுமா இல்லையா, ஆதரவு தெரிவிக்கணுமா இல்லையா, இல்லாட்டி இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு பயணிப்போமா என்ற ஒரு முடிவை பதினைந்து நாட்களுக்குள் தெரிவிப்போம்.
இது வரைக்கும் ஏதாவது அழைப்பு வந்திருக்கா சார்?
பேசிகிட்டு இருக்காங்க. என்னுடைய கருத்துக்களை பரிமாறி இருக்கின்றேன். அது கூடியவர்கள் உங்களுக்கு தெரியும், யார்கிட்ட பேசுகிறேன்னு அவங்களே சொல்லுவாங்க.
வாய்ப்பு இருக்கக்கூடிய பட்சத்துல தேர்தலில் களம் காண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லைன்னா முடிவு எடுத்துட்டீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில்? இல்லை,
இல்லை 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 வாய்ப்பு இருப்பது இருப்பதை எப்படி எடுக்க வேண்டும் அந்த முடிவை தான் நான் ஆலோசிச்சுட்டு இருக்கோம். கேட்குறாங்க, பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன மாதிரி முடிவு எடுக்க போகிறோம்? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அந்த முடிவு வந்து அந்த முடிவின் பிர பிரதிபலிப்பு அங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியும். ஆனால் அந்த முடிவு இப்போ எடுக்கிற முடிவு உறுதியாக இருக்கணும். பல முறை பல முடிவுகள் நாங்கள் தொடர்ந்து இந்த இயக்கத்திலே பதினாறு ஆண்டுகள் பயணித்திருக்கும் போது சில முடிவுகள் எங்களுக்கு சாதகமாக இல்லை, சில முடிவுகள் வந்து சாதகமாக இருந்திருக்கிறது. ஆனால் எடுக்கின்ற முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி பயணிக்கும் போது சிறந்த முடிவாக அமையணும். இனி நாம் எந்த இடத்துலையும் ஒரு சறுக்குகள் இருக்கக்கூடாது என்ற முடிவு தான் எடுக்கும்.
சார், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இரண்டாயிரத்தி விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்சியை நோக்கி நான் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இலக்குன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
நீங்களும் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி நாங்க எங்களோட கட்சி மூவ் பண்ணோம் அப்படின்றீங்க. ஒருவேளை ம- விஜயோட டிவிகேவும் நம்மளுடைய சமத்துவ கட்சியும் வந்து ஒன்று சே- கூட்டணி சேர்ந்து செயல்படுமா?
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் சொல்லி நான் சொல்லி கிட்டத்தட்ட மூணு நாலு மாதம் முன்னாடி சொல்லிட்டேன். ஆறு மாதம் இருக்குமா? சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடியே நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இலக்காக வைத்து கூட பயணிக்க வேண்டும் சொல்லிவிட்டேன். இன்றைக்கி விஜய் அவர்கள் கட்சியை துவங்கியிருக்கிறார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்டு இங்கே உட்காரும் போது தான் சொன்னாங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மட்டும் நான் சொல்ல முடியும் தற்சமயம்.
நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. சமத்துவ மக்கள் கட்சி வந்து எதுலேயுமே ஒரு ஈடுபாடு இல்லாமல் இப்போ வந்து தேர்தல் தான் வந்து ஒரு கூட்டம் போட்டு நடக்குது.
அப்போ நீங்கள் வந்து பத்திரிக்கை படிக்கிறதில்ல, இரட்டடிப்பு செய்கிறாங்க போல இருக்குது. நீங்கள் சரியாக படிக்கிறதில்ல. நீங்கள் ஆஃபீஸ் நாளைக்கு காலையில் வந்து உட்காந்திங்கன்னா நாங்கள் இவ்வளோ நாள் என்ன செஞ்சுருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். அதாவது செய்திகள் வராமல் இருந்ததுக்கு நான் காரணம் இல்லை. நான் பத்திரிக்கை நடத்தியிருந்தேன்னா, நான் சேனல் நடத்தியிருந்தேன், அந்த செய்தி டெய்லி வந்துருக்கும்.
சரி, நீங்க திரைப்பட
சார், ஒரு அரசியல் தலைவரா நடிகர் விஜய் அவர்களுக்கு நீங்க கொடுக்குற அறிவுரை என்ன சார்? புதுசா தொடங்கியிருக்காரு.
அறிவுரை சொல்ல முடியாது. கட்சி ஆரம்பிச்சு ஏற்கனவே அன்றைக்கி சொல்லியிருந்தேனே, நான் ஒரு அண்மையில் ஒரு காணொலியில் வந்து நான் பேசும்போது சொல்லியிருந்தேன். அதாவது நல்லா கலந்து ஆலோசித்து தீர்க்கமான முடிவு எடுத்த பிறகு இவர் இயங்கியிருப்பான்னு நினைக்கின்றேன். அவருக்கு என் வாழ்த்துக்கள் சொல்லி இப்பயும் அதான் தொடருது.
சார், சமத்துவ மக்கள் கட்சியுடைய அடுத்த கட்டம் இல்லைன்னா அடுத்த இலக்கு பத்தி இன்னைக்கோட கூட்டத்துல நாங்க நீங்க வந்து ஆலோசனை பண்ணுவீங்களா ஏதாவது முக்கியமான விஷயங்கள்?
அதான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆலோசனை கூட்டம் வந்து முடிவு பண்ணியிருக்கோம். ஒவ்வொருத்தரும் அவங்க கருத்தை சொல்லியிருக்காங்க. மறுபடியும் இந்த தீர ஆலோசித்து இந்த தடவை எடுக்கின்ற முடிவு சிறந்த முடிவாக இருக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் இலக்குன்னு ஆறு மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். இப்போ பாராளுமன்றத்தில் போட்டியிட வேண்டுமா வேண்டாமா என்பதை நாங்கள் ஒன்றும் முடிவு செய்யவில்லை. ஆனால் சிலர் பேசி கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் அந்த பேச்சுக்கு பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேண்டாமா என்பதையும் அவங்களை வந்து இன்னொரு பத்து நாளில் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு முடிவு எடுத்து சொல்லும்.
சார், திமுக தரப்புல இருந்து உங்களுக்கு எதுவும் அழைப்பு?
திமுக தரப்பில் எந்த தரப்பும் வரலையே.
அண்ணா திமுக தரப்புல
திமுக தரப்பில் வரல.
வந்திருக்கலாம்.
திமுக தரப்பில் வரல.
பாஜக தரப்புல இருந்து எதுவும் பேச்சுவார்த்தை அழைப்பு?
திமுக தரப்பில் வரல பஸ்.
பாஜக பாஜக.
அதான் திமுக தரப்பில் வரல.
வரல, வந்தா நல்லா இருக்கும்.
வேற சொல்லுங்க பஸ், கேளுங்க. வேற எதுவும் இருக்கா கேளுங்க. அவ்வளோதான், வேற என்ன இருக்குது?
மழை வெள்ளத்துல மக்களை பார்க்காம இந்த மாதிரி எலெக்ஷன் நேரத்துல மட்டும் மக்களோட இருப்பீங்கன்னு அதிகமான குற்றச்சாட்டுகள் இருக்கு.
யார் மேலே?
சமத்துவ மக்கள் கட்சி.
நீங்கள் அதான் பத்திரிக்கை படிக்கிறது பாஸ். நான் வந்து எந்தெந்த புயல் வந்தது நான் போயிருக்கேன். இந்த ஒரு தடவை நான் வெளிநாட்டில் இருந்த ஒரே காரணத்திற்காக நான் நேரடியாக போக முடியாமல் போயிடுச்சு. வந்தோடனே என் அன்பு சகோதரர் புரட்சி கலைஞர் மறைந்து விட்டார். அதுக்கே நான் இங்கே இல்லை. அதுக்கப்புறம் வந்திருக்கேன். தொடர்ந்து படப்பிடிப்பு. இப்போ நான் வந்து இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்போ என்ன வரீங்கன்னு கேட்டக்கூடாது. அதுக்கான இன்றைக்கும் அது முடிவெடுத்து இன்னொரு பத்து நாளில் போய் ஏற்கனவே எந்தெந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த குடும்பத்திற்கு சென்று நேரில் கண்டு செய்ய வேண்டிய உதவி செய்வோம் என்று உறுதியளித்திருக்கின்றேன். அது நடைபெறும்.